வருகிறார், பார்க்கலாம்.
ஒரு கோடி பாராட்டுக்கு சமம். அதேபோல்தான் சிறு தவறு நடந்துவிட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய கெட்ட பெயரும் என்ன என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எனவே எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் எந்த ஒரு தனிநபருக்கும் ஒரு சிறு தவறு கூட நடந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து சொல்லி வருவதை தற்போதும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு உரிமை தொகை வங்கிக் கணக்கு கிடைப்பது போன்ற ஏற்பாட்டை நாம் செய்திருக்கிறோம். அதேபோல் வரும் பதினைந்தாம் தேதி என்னுடைய சார்பில் மகளிருக்கு அனுப்பி வைக்கப்படும் குறுஞ்செய்தியில் பணம் எடுப்பது தொடர்பாக ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டிய டோல் ஃப்ரீ எண்ணும் சேர்க்கப்பட வேண்டும். இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வந்துள்ளன. தகுதியுள்ளவர்கள் என நாம் தேர்ந்தெடுத்துள்ளது ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். அப்படியானால் மற்றவர்களது கோரிக்கைகள் ஏன் ஏற்கப்படவில்லை என்பதை நாம் அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும். எந்த அடிப்படையில் உங்களது கோரிக்கையை எங்களால் ஏற்க முடியவில்லை என்பதற்கான காரணத்தை குறிப்பிட்டு அவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியாக வேண்டும். அப்படி அனுப்பினால் பெரும்பாலானவர்கள் மனநிறைவு அடைவார்கள். சிலருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், மறுபடியும் நம்மிடம் விண்ணப்பிப்பார்கள். அவர்களுக்கு அத்தகைய வாய்ப்பை நாம் வழங்க வேண்டும். வாய்ப்பை வழங்கினால் பொதுமக்களுக்கு அரசின் மீது மிகுந்த நம்பிக்கை நிச்சயமாக ஏற்படும். வருகிற பதினைந்தாம் நாள் மாவட்ட தலைநகரங்களில் இதற்கான விழா நடக்க இருக்கிறது. பணம் கிடைத்தவர்கள் மகிழ்ச்சியாக வருவார்கள். பணம் கிடைக்காத மகளிர் யாராவது அந்த இடத்திற்கு வந்து கேட்டால் அவர்களுக்கு உரிய பதிலை சொல்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தனியாக இதற்கென அலுவலர்களை உட்கார வைத்து இப்படி கேட்க வரும் மகளிரிடம் கோரிக்கை மனுக்களை வாங்கி நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்பதை சொல்லி அனுப்பி வைக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இதை செய்யாவிட்டால் ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை என்றாலும் அது மாநிலம் முழுவதும் பெரிய செய்தியாக வெளிவந்துவிடும். அதனால் அதில் கவனமாக இருக்குமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியர்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் அறிவுறுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அரசுக்கும் வங்கிகளுக்கும் வங்கிகளுக்கும் பொதுமக்களுக்குமான தொடர்பு சீராக அமைந்து வருகிறதா என்பதை மாதந்தோறும் கண்காணிக்க வேண்டும். மாதத்தில் முதல் ஒரு வார காலம் இந்த திட்டத்திற்காக தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யும் மாபெரும் திட்டம் இது.
ஒரு கோடிக்கு மேற்பட்ட மகளிர் மாதந்தோறும் பயனடையக்கூடிய திட்டம் இது. மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம் மூலம் மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய், இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை திட்டம் ஆகிய ஐந்து திட்டங்களை பற்றியும் திரும்ப திரும்ப நாம் அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும். எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதனை முறையாக செயல்படுத்தினாலே அதனால் பயனடைந்தவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு நம்மை நிச்சயமாக பாராட்டி பேசுவார்கள். அத்தகைய பாராட்டுக்களை மட்டுமே பெற்றுத்தரும் திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிர் உரிமை தொகை தொடர்பாக காணொலி மூலம் முதலமைச்சர் உரையாற்றியிருக்கிறார். வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் நாள் மாவட்ட தலைநகரங்களில் இதற்கான விழா எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். தேர்வு செய்யப்பட்டவர்கள் விழாவிற்கு வருவார்கள். தேர்வு செய்யப்படாதவர்கள் ஏன் தேர்வு செய்யப்படவில்லை என்பதற்கான காரணத்தை முறையாக அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு கூறியிருக்கிறார் முதலமைச்சர்.